Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வர அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா என்று நமக்கு கொடுக்க இருக்கும் அற்புதமான ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரார்த்தனைகள் சக்தி வாய்ந்தவை, நியாயமானவற்றை சாதித்து கொடுக்கும்ங்கிறாரு. அதானே உண்மை இல்லையா? நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் பாபாவால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத பிரமாதமாக நமக்கு உணர்த்துகிறார் பாபா. இப்படி நியாயமான கோரிக்கைகளை பாபா ஏற்றுக்கொண்டு பிரார்த்தனையை நிறைவேற்றிய 4 பக்தர்களின் அற்புதத்தை நமக்கு இன்று வழங்கியிருக்கிறார். அந்த 4 பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரர் குமார் அவர்கள். திடீர்னு கம்பெனியில் கூப்பிட்டு உங்களுக்கு ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு, நீங்கள் இந்தியா போகலாம், உங்களுக்கு 60 நாள் தான் டைம்ங்கிறாங்க. அதிர்ந்து போயிட்டார். நேர பாபாவின் பாதங்களை பிடித்து கொள்கிறார். சகோதரர் என்ன சொல்கிறாரு, பாபா எனக்கு கோபுரம் டிவியை காட்டினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கோபுரம் டிவியின் மூலம் வழிகாட்டல் பெற்று பாபாவின் அருளாசிகளோடு என்ன அற்புதம் நடந்தது, அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து திருச்சியை சேர்ந்த சகோதரி அகிலாண்டேஸ்வரி, மகனுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ, பிகாம் படிச்சுக்கிட்டு இருக்கார், ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காரு. பெரிய பெரிய கம்பெனிலாம் வருதுமா, நீங்கள் பாபாட்ட வேண்டிக்கிங்க, நானும் வேண்டிக்கிறேன், நீயும் வேண்டிக்கோ, அந்த அற்புதமான மந்திரத்தை எழுது, 18 முறை நீயும் எழுது, நானும் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள் சகோதரி. என்ன அற்புதம் நிகழ்த்தினார் சாய்நாதர், அமர்க்களப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். மூன்றாவது அற்புதம், வெளிநாட்டில் வசிக்கும் சகோதரி உமா அவர்களுக்கும் அவங்களுடைய கணவர் ஸ்ரீவத்சன் அவர்களுக்கும் அமர்க்களப்படுத்தியிருக்கார். அற்புத மழை தான் ரெண்டு பேருக்கும். அவர்கள் எங்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், இந்த வாழ்க்கை பாபா கொடுத்த வாழ்க்கை அப்படின்னாங்க. அந்த ஒரே வரியிலேயே மொத்த கதையும் சொல்லிட்டாங்க நம்மள்கிட்ட. பாபா அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் வாழ்வில். வரிசையாக சொல்லிட்டு வராங்க சகோதரி. எனக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்தது அந்த அற்புதம். அந்த அற்புதங்கள் எல்லாத்தையும் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். நான்காவது ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கான ஒரு ரிக்வஸ்ட்டு. அந்த கூட்டு பிரார்த்தனை ரிக்வஸ்ட்லேயே பாபா புரிந்த ஒரு பிரமாதமான அற்புதம் இருக்குது, அதையும் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமாக 4 பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு கொடுத்து பாபா நமக்கு சொல்லுகின்ற ஒரு அற்புதமான விஷயம், பிரார்த்தனைகள் சக்தி வாய்ந்தவை, நியாயமானவற்றை சாதித்து கொடுக்கும்ங்கிறார் பாபா. நாமும் செய்வோம், நியாயமான கோரிக்கையோடு பிரார்த்தனை செய்வோம் இல்லையா? இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? இப்போ நம்ம இந்த அற்புதங்களை கேட்டிங்கன்னா தெரியும் நம்ம எதற்காக லைக் செய்ய வேண்டும்ங்கிறது.
நம்ம லைக் பண்ண பண்ண யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் வைட் கவரேஜாக போகுது, எல்லாருக்கும் சென்று அடைகின்றது இந்த நிகழ்ச்சி, பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சி. அப்படி எல்லோரையும் சென்றடையும் போது அது ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்துகிறது. அதற்காகத்தான் லைக் பண்ண சொல்கிறோம். லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசையாக அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரர் குமார் அவர்களுக்கு. சகோதரர் என்கிட்ட ஆரம்பிக்கும் போதே ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி தான் ஆரம்பித்தார். நான் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்தேன், பாபா கோபுரம் டிவியை காட்டினார், எங்களுக்கு வழி பிறந்தது அப்படின்னு சொல்லி சகோதரர் ஆரம்பித்தார். என்ன நடந்தது வாங்க நம்ம தரிசனம் பண்ணுவோம். சகோதரர் அமெரிக்காவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. திடீரென்று ஒரு நாள் ஹெச்ஆர்லேருந்து கூப்பிடுறாங்க, இன்னியோட உங்கள் ப்ராஜெக்ட் முடியுது, இன்னும் 60 நாள் நீங்கள் இங்கே இருக்கலாம், அப்புறம் நீங்கள் இந்தியா தான் போகணும், நீங்கள் அதற்கு தயாராகுங்கள் அப்படின்னாங்க. தலையில் இடி விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா வீட்டு வாடகை கொடுக்கணும், கார் லோன் இருக்குது, எல்லா லோனும் இருக்குது, என்ன பண்ண போகிறோம் ஒன்றுமே புரியல. கண்களில் கண்ணீரோடு நான் அணுகிய இடம் பாபாவின் பாதங்கள். பாபாவின் பாதங்களை அணுகி பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய ரிக்வஸ்ட் வச்சேன். பாபா இன்னும் 60 நாள் தான் இருக்குது, அதற்குள் எனக்கு வழிகாட்டுங்கள், பிரமாதமாக வழிகாட்டுங்கள் அப்படின்னு சொல்லும்போது கோபுரம் டிவியில் பாப்பப்பான எபிசோட் சகோதரர் பார்த்த டைட்டில், நீ துவண்டு போகும் நேரத்தில் ஏதாவது ரூபத்தில் பாபா வருவார் அப்படின்னு ஒரு டைட்டிலோட ஒரு நிகழ்ச்சி. சகோதரருக்கு மிகப்பெரிய தெம்பு பிறந்ததாக சொல்கிறார். ஆனால் அந்த டைட்டில் பார்த்த உடனே எனக்கு அப்படி ஒரு தெம்பு வந்தது. பாபா இருக்கார், நான் இப்போ தோண்டு போய் இருக்கேன், எனக்கு பாபா ஏதாவது ரூபத்தில் உதவுவார்னு கோபுரம் டிவி ரூபமாக பாபா எனக்கு உதவினார். இந்த கோபுரம் டிவியில் சொன்ன அத்தனை பூஜைகளையும் செய்தேன். பிரம்ம முகூர்த்த பூஜை, 5 விளக்கு பூஜை, சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, அப்புறம் சப்தாகம், சத்சரித சப்தாகம், இது அத்தனையும் செய்தேன். 48 நாட்கள் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிப்பதாக நான் வேண்டிக் கொண்டேன். ஏன்னா அடுத்து வந்த நிகழ்ச்சியின் மூலமாக பாபா எனக்கு சொன்ன செய்தி தான் அது. என் மந்திரங்களும் என் பூஜைகளும் உனக்கு வழிகாட்டும்னு பாபா சொன்னார். இது எல்லாத்தையும் காமிச்சார் எனக்கு. பிரமாதமாக அத்தனையும் செய்தேன். எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்தது, போய் அட்டன் பண்ணேன். நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகிட்டீங்க, ரெண்டாவது இன்டர்வியூ ஹெச்ஆர்லேருந்து பண்ணுவாங்க உங்களை அப்படின்ட்டாங்க. ஒரு வாரம் ஆச்சு, 2 வாரம் ஆச்சு, என்னை கூப்பிடவே இல்லை. இங்கே நாள் வேறு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. 60 நாள் தான் டைம் கொடுத்தாங்க, அதில் பாதி நாள் போயிடுச்சு. என்ன பண்ண போகிறோம்? மீண்டும் பாபாவின் பாதங்கள். அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் அந்த கம்பெனிக்கு, சார் என்ன சார் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், ரெண்டாவது இன்டர்வியூ இருக்குன்னு சொன்னீங்க, என்னை கூப்பிடலையே என்ன? சார் உங்களை யார் நேர்முக தேர்வு பண்ணணுமோ அவர் லீவில் போயிட்டாருன்ட்டாங்க. எனக்கு மிகப்பெரிய இடியாக அது என் காதுகளில் விழுந்தது. மீண்டும் பாபாவின் பாதங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். தொடர்ந்து சத்சரிதம் ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் காலை இன்றைக்கி உங்களுக்கு இன்டர்வியூன்னு வந்தது.
எனக்கு ஒரு மாதிரி படபடப்பாயிருச்சு. ஏன்னா நான் எதிர்பார்க்காத நேரத்தில் எனக்கு இன்டர்வியூன்ட்டாங்க. ஐயோ என்னடா அது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அன்று வெளியான எபிசோடு உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறும் அப்படின்னு பாபா ஒரு பிரமாதமான டைட்டிலோடு உங்கள் அற்புதங்கள் நிகழ்ச்சி எனக்கு அனுப்புகிறாரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அந்த நிகழ்ச்சியை பார்த்தேன். அதில் ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் அந்த ஸ்லோகம் சொல்லியிருக்கேங்க. அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே பாபா கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு எனக்கு வேலையே கிடச்சிட்டா மாதிரி ஒரு தெம்பு வந்துருச்சு. ஏன்னா உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறும் டைட்டில் கோபுரம் டிவியோட நிகழ்ச்சியில் அவ்வளோ சந்தோஷம் சகோதரருக்கு. அதே தெம்போடு போய் அட்டன் பண்ணேன், என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க, எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னாரு. அதுதான் பாபா. பாபா நமக்கு வழிகாட்டுவார். நம்ம அழகாக அந்த பாதையில் போனோம்னா நம் கரங்களை பிடித்து நமக்கு வெற்றி பாதையை காட்டுவார் சாய்நாதர், இல்லையா? போன எபிசோடில் இதே போல் வேலைக்காக ஒரு எபிசோட் சொல்லியிருந்தேன். கேம்பஸ் இன்டர்வியூவில் ஒரு பையன் செலக்ட் ஆனார்னு சொல்லிட்டு சகோதரி ரோஹிணியின் மகனுக்கு அது நடந்ததுன்னு சொல்லி சொன்னேன். நிறைய சகோதரிகள் இன்னி வரைக்கும் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எங்களுக்கு புது தெம்பு கிடைச்சது, நாங்கள் வேலை இல்லாமல் இருக்கோம், எங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்குங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை பாபா கொடுத்துருக்கிறாருன்னா பாருங்கள். இன்றைக்கி 3 செக்மெண்ட் அதுதான் நமக்கு. இப்போ ஃபஸ்ட் செக்மெண்ட் முடிஞ்சதா, இரண்டாவது செக்மெண்ட் கேம்பஸ் இன்டர்வியூ பற்றி ஒரு பிரமாதமான செக்மெண்ட்டை சாய்நாதர் கொடுக்கிறார். எதற்காக இன்றைக்கி இந்த எபிசோடெலாம் கொடுக்குறாருன்னா, என்னிடம் பேசி கொண்டிருந்தீங்க இல்லையா, நிறைய சகோதர சகோதரி என்கிட்ட வேலைக்காக பேசுனீங்க இல்லையா, அவங்க அத்தனை பேருக்கும் பதில் சொல்லுகின்ற வகையில், நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நமக்கு உணர்த்துகின்ற வகையில் டைட்டிலே பாருங்கள், பிரமாதமான டைட்டில், பிரார்த்தனைகள் சக்தி வாய்ந்தவை. பாபா எப்படி சொல்கிறார் பாருங்க, நியாயமானவற்றை சாதித்து கொடுக்குங்கிறாரு. ஏன்னா நம்முடைய கோரிக்கை நியாயமானதாக இருக்கும்போது பாபா வந்து பிரமாதமாக நிறைவேற்றி கொடுப்பார். பாருங்கள், அடுத்த செக்மெண்ட்டில் அமர்க்களப்படுத்துகிறார். திருச்சியை சேர்ந்த சகோதரி அகிலாண்டேஸ்வரி சகோதரி கண்ணீரோடு என்கிட்ட பேசினாங்க. அம்மா ஏன் அழுவுறீங்கம்மா? என்ன இல்லைன்னா நம்ம என்ன வேண்டுதலோடு சாய்நாதரை அணுகணுமோ அதை அமர்க்களமாக முடிச்சு கொடுத்துட்டார். அதுக்கு நீங்கள் சந்தோஷத்தானே படணும், இல்லைன்னா இது ஆனந்த கண்ணீர்னா. எனக்கு உங்கள்கிட்ட பேச முடியல, அவ்வளோ எனக்கு ஆனந்தம் இருக்குது. எனக்கு சாய்நாதர் வந்து அருள்மழை பொழிந்தார் என் மகனின் வாழ்வில். என்ன நடந்தது? சகோதரியின் மகன் வந்து திருச்சியில் ஒரு கல்லூரியில் பிகாம் படிச்சுக்கிட்டு இருக்கார், ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கார். கேம்பஸ் இன்டர்வியூ வருது. அம்மாட்ட வந்து சொன்னார், அம்மா எங்களுக்கு நாளைக்கு கேம்பஸ் இன்டர்வியூ இருக்குது, நீங்கள் பாபாட்ட வேண்டிக்கங்க. நான் நிச்சயமாக வேண்டிக்கிறேன். ஒரு அற்புதமான ஸ்லோகம் கோபுரம் டிவியில் சொல்லியிருக்காங்க, நீயும் நானும் எழுதுவோம். நான் 18 முறை எழுதுகிறேன், நீயும் எழுது. இன்டர்வியூ முடிஞ்சு உனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் எழுது, பாபா உனக்கு அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார்னு சொல்லிட்டு சகோதரி அந்த மந்திரத்தை மகனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். அற்புதமான மந்திரம்.
ரெண்டு பேரும் எழுதுகிறாங்க பிரமாதமாக. அடுத்து சகோதரி சத்சரிதம் படிக்கும்போது சகோதரிக்கு பாபா ஒரு உணர்வை கொடுக்கிறார். உனக்கு பிடித்தமான ஒரு விஷயத்தை ட்ராப் பண்ணு இல்லையா? அந்த அரிசி சோறு சாப்பிட்றதை நிப்பாட்டுவாங்க இல்லையா? அந்த எபிசோட் படிக்கிறாங்க. சகோதரிக்கு மிகவும் பிடித்த உணவு டீ காஃபியா, நான் அதை ட்ராப் பண்ணேன்னா என் மகனுக்காக பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்தேன். என் மகனுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் அந்த டீ காப்பியை தொடக்கூட மாட்டேன் பாபா. நாட்கள் பிரமாதமாக நகர்ந்தது. ரெண்டு பேருமே மந்திரத்தை எழுதி கொண்டே வந்தார்கள். தாயும் மகனும் பிரமாதமாக அந்த சாய் மகாலட்சுமி அந்த மந்திரத்தை பிரமாதம் எழுதிட்டு வராங்க. அன்று மகன் கல்லூரியிலேருந்து வரும்போது சந்தோஷமாக வந்தார். அம்மா என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க, சம்பளத்தை கேட்டேன், எனக்கு என்னுடைய கஷ்டமெல்லாம் நீங்கியது அப்படின்ற வார்த்தை தான் எனக்கு சொல்கிறதுக்கு வந்ததுன்னா, ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு என் மகனை வளர்த்தேன், இன்றைக்கி சாய்நாதர் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்னு சொன்னாங்க சகோதரி. உண்மை சத்தியம். நம்ம பாபா கிட்ட மன்றாடி கேட்கும்போது, பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு நம்முடைய கோரிக்கையை வைக்கும்போது அந்த பிரார்த்தனைகளை பாபா நிறைவேற்றி வைப்பார். அதற்காகத்தான் இன்னைக்கு டைட்டில் பிரமாதமாக கொடுத்தாரு. பிரார்த்தனைகள் சக்தி வாய்ந்தவை சொல்கிறார் இல்லையா? பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு சொல்கிறாரே சாய்நாதர் இல்லையா? அதுதான் நம்ம தாரக மந்திரமாக பிடிச்சிக்கணும். நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை பாபாவிடம் பிரார்த்தனைகளாக சமர்ப்பியுங்கள். பாபா நமக்கு அற்புதத்தை நிகழ்த்துவார். பாருங்கள், ஒரு சகோதரி அவர் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு பிரமாதமான விஷயத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அன்றைக்கி நான் வாக்கிங்கில் இருந்தேன். கரெக்டாக ஸ்ரீவத்சன் சார் ஃபோன் பண்ணார். சார், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி, கோபுரம் டிவிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி, சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றின்னாங்க. சார், என்ன சார் 3 நன்றி சொல்கிறீங்க? என்ன? எங்கள் வாழ்வை மாற்றி அமைத்தது சாய்நாதர், அதற்கு வழிகாட்டியாக கோபுரம் டிவி தான் எங்களுக்கு காமிச்சார், பிரமாதப்படுத்தினார், ஒரு மிகப்பெரிய இக்கட்டிலிருந்து என்னை காப்பாற்றினார் சாய்நாதர்னாங்க. அடுத்து சகோதரி உமா பேசினாங்க. ஆனால் எனக்கு கல்லூரி காலத்திலிருந்து பாபாவின் அறிமுகம் உண்டு, எனக்கு என் கூடயே தான் இருக்கார். சிட்டுக்குருவி காலில் அப்படி நூலை கட்டி இழுக்கிற மாதிரி இப்போ என் கணவரையும் இழுத்து விட்டார் சாய்நாதர்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அம்மா உங்கள் ரெண்டு பேரோட அற்புதங்களை சொல்லுங்கள்னு சொல்லிட்டு அந்த வாக்கிங் நடந்துக்கிட்டே அவங்க ரெண்டு பேரோட அற்புதத்தையும் கேட்டேன். சிலிர்க்க வைக்கும் அற்புதம். வாங்க நீங்களும் அனுபவிங்க. பாபா நமக்கு வழிகாட்டுகிறார், இதெல்லாம் செய், இதெல்லாம் செய் அப்படி. அதற்கு தான் அந்த அற்புதங்களை சொல்ல வைக்கிறார், அற்புதங்களை கேட்க வைக்கிறார் இல்லையா? சொல்வதற்கு எங்களுக்கு ஒரு புண்ணியத்தையும் கேட்பதற்கு உங்களுக்கு ஒரு புண்ணியத்தையும் சாய்நாதர் வழங்கியிருக்கிறார். பாருங்க என்ன அமர்க்களப்படுத்தியிருக்கார் சகோதரியின் வாழ்வில். சகோதரி உமா அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் அவங்க. சகோதரி கல்லூரி படிக்கின்ற காலத்திலே தெரியும்னு சொன்னேன். எப்படி அப்படின்னு கேட்டால், சகோதரி கல்லூரி படிக்கும்போது அவங்க அம்மா தான் சாய்நாதரின் தீவிரமான பக்தர். சகோதரி பாபாவின் புரிதல் இல்லை.
என்ன அம்மா எப்போ பார்த்தாலும் சாய் சாயின்ட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி சகோதரி சொல்லுவாங்க. அங்கே கல்லூரி படிக்கும்போது அங்கே பிளேஸ்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்குது கல்லூரியில், கேம்பஸ் இன்டர்வியூவில். தோழிகள் அத்தனை பேருக்கும் கிடச்சிருச்சு, சகோதரிக்கு மட்டும் கிடைக்கவில்லை. நேர அம்மாட்ட வந்தாங்க. அம்மா என்னம்மா அது, எல்லாரும் பிளேஸ்மெண்ட் ஆகிட்டாங்கம்மா, எனக்கு மட்டும் பிளேஸ்மெண்ட் கிடைக்கலம்மா. நீ கவலையப்படாத, சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக்கொள்ள. அம்மா சொன்ன ஒரு அற்புதமான தாரக மந்திரம் நான் இன்னி வரைக்கும் கடைப்பிடிக்கிறேன்றாங்க சகோதரி. போய் பாபாவின் பாதங்களை பிடித்தார்கள். மிகப்பெரிய கம்பெனிலேருந்து சகோதரிக்கு இன்டர்வியூ செலெக்ஷனுக்கு போகிறாங்க. மொத்தமே 5 போஸ்ட்டு தான். நல்லா கேளுங்க, பிரமாதமான விஷயம். மொத்தமே 5 போஸ்ட்டு. அங்கே போய் சகோதரி பார்த்தா 1000 பேர் நிற்கிறாங்க. சகோதரி தைரியமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு செலெக்ஷனில் 500 பேரை கழிச்சிட்டாங்க. அந்த 500 பேரில் சகோதரி ஒருத்தர் செலெக்ஷனில் இருக்காங்க. அந்த கழிந்தவர்கள் போக மீதி 500 பேர். அப்போ அந்த ஹெச்ஆரில் சொல்கிறாங்க, நாளைக்கு தான் உங்களுக்கெல்லாம் இன்டர்வியூ அப்படின்னாங்க. அடுத்த செக்ஷன் நாளை காலையில் நடக்குது. அதில் 100 பேர் வரல, 400 பேர் தான். இப்போ இந்த அவுட் ஆஃப் 400 5 பேரை செலக்ட் பண்ண போகிறாங்க. சகோதரி சாய்ராம் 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க சகோதரி. இன்டர்வியூ நடந்தது. ஆனால் எந்த கேள்வியுமே கேட்கல. நான் என்கிட்ட அவங்க கேட்ட கேள்வி, எங்கள் கம்பெனிக்கும் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு, எப்படி உங்களால் வந்து போக முடியும், இதெல்லாம் கேட்டாங்க. எனக்கு அப்போயே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, நம்மளை செலக்ட் பண்ணிட்டாங்க போல் இருக்குன்னு நினச்சேன். அதுதான் நடந்தது. செலக்ட் ஆன 5 பேரில் நானும் ஒருத்தர். நான் பாருங்கள், எவ்வளோ பெரிய கிஃப்ட் இல்லைங்களா? 1000 பேரில் 5 பேரை செலக்ட் ஆகிறதுனா சாதாரண விஷயமா அது? அது சாய்நாதர் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பரிசு சகோதரிக்கு. அப்புறம் சகோதரி சொல்கிற விஷயம், எனக்கு அற்புதமாக திருமணம் செய்து வைத்தார் சாய்நாதர். ஸ்ரீவத்சன் ஒரு அற்புதமான மணமகனோடு என்னை சேர்த்து வைத்தார் சகோதரி சொல்கிறாங்க. அவ்வளோ அற்புதமான தம்பதிகள் இவங்க. திருமணம் ஆன உடனே ஸ்ரீவத்சன் சார் கம்பெனியில் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் வெளிநாடு போகிறீங்களா? சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி வெளிநாடு போயிட்டார். சகோதரிக்கும் போகணுன்னு ஆசை, ஏன்னா இவங்களும் படிச்சிருக்காங்க, நானும் போய் அங்கே வேலை பார்க்கலாம்ல அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் விசிட்டர் விசாவில் போனால் ரொம்ப நாள் தங்க முடியாது, அப்படிலாம் பிரச்சனை இருக்குது. அந்த டிபெண்ட் விசான்னு ஒன்று இருக்குது, அதில் போனீங்கன்னா நீங்கள் கணவரோட தங்கலாம், ஆனால் நீங்கள் வேலை பார்க்க முடியாதுன்ட்டாங்க. இல்லை என் கணவரோட தங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் 7 மாத போராட்டம், மிகப்பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ ஈஸியாக கொடுக்க மாட்டாங்களாம் டிபெண்ட் விசா, அப்படி ஈஸியாக வாங்க முடியாதுன்னா 7 மாத போராட்டம். அப்புறம்தான் எனக்கு இன்டர்வியூ வந்தது. அங்கே போய் பார்த்தா 10 பேர் நிற்கிறாங்க இன்டர்வியூ.
10 பேரில் 9 பேரை கூப்பிட்டாங்கன்னா என்னை மட்டும் கூப்பிடவே இல்லை. நான் உட்காந்தே இருக்கேன். எனக்கு கையெல்லாம் ஒரு ஆட்டம் காணுது அப்படியே. என்னடா அது, எதனால நம்மளை கூப்பிடல, நம்மளை ரிஜெக்ட் பண்ண போகிறாங்களா திருப்பியும், இந்த மாதிரிலாம் நான் நினச்சி யோசிச்சுட்டு உட்காந்துட்ருக்கேன். அந்த 9 பேரில் சில பேரை செலக்ட் பண்ணாங்க, சில பேரை செலக்ட் பண்ணல. இப்போ அடுத்து உமான்னு கூப்பிட்டாங்க, போய் நின்னேன். சாய்ராம் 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 சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் ஒரு கேள்வி கூட கேட்கல நான் என்னைய. எந்த கொஸ்டினும் இல்லாமல் உங்களுக்கு விசா கிடைச்சாச்சு, நீங்கள் போங்கன்னு சொல்லி அந்த நம்பரை கொடுக்குறாங்கன்னா எனக்கு வந்து கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. நான் ஓடி போய் சாய்நாதருக்கு நன்றி சொன்னேன். அதன் பிறகு என் கணவரோடு போய் நான் அந்த வெளிநாட்டில் வசித்தேன். எனக்கு வேலைக்கு போகணுன்னு ரொம்ப ஆசை. கணவரும் சொன்னார், உன்னுடைய எஜுகேஷன் வேஸ்ட் பண்ணாத, நீ வேலைக்கு போகலாம், அதுக்கு ஒர்க் பர்மிட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி அதுக்கு ஒர்க் பர்மிட்டும் வாங்கி கொடுத்தாரு நான் சாய்நாதர். ஒர்க் பர்மிட் கிடச்சிருச்சு, ஆனால் வேலை கிடைக்கல. மிகப்பெரிய போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தோம். சாய்நாதரை கால்களை பிடிச்சிக்கிட்டே இருப்பேன் நான். பாபா எனக்கு வேலை வாங்கி கொடுங்க, வேலை வாங்கி கொடுங்க கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த திருநாளையும் சாய்நாதர் எனக்கு அருளாசிகளாக வழங்கினார். ஒரு கம்பெனியில் எனக்கு வேலையும் கிடச்சது. என் கணவர் ஒரு பக்கம் வேலை போயிட்டுருக்கார், நான் ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டுருக்கேன். கம்பெனியில் எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஐடி கார்டு ரெடி ஆகிடுச்சு, வந்து கலெக்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னாங்க. நான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஐடி கார்டு வாங்குறதுக்காக நிற்கிறேன். என் கணவர்கிட்டேருந்து ஒரு மெசேஜ். அந்த மெசேஜில் என்ன இருந்தது தெரியுங்களா? காலி அப்படின்னு இருந்தது. சகோதரிக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் ஒரு நிமிஷம் எனக்கு குப்புன்னு வேத்துருச்சுண்ணா. எனக்கு என்னடா அது காலின்னு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு இவர். பார்த்தா அந்த அம்மா சைன் பண்ணி ஐடி கார்டை வாங்குங்கன்றாங்க. இருங்க ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு கணவருக்கு என்னப்பா காலின்னு கொடுத்துருக்கீங்கன்னு. இல்லைம்மா என் கம்பெனியில் ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சான், என்னை இந்தியா போக சொல்கிறாங்க, 30 டேஸ் தான் டைம் கொடுத்துருக்காங்க, 30 நாளைக்குள்ளே நம்ம இங்கே உள்ள பொருளெல்லாம் விற்றுட்டு நீ நானும் இந்தியாவுக்கு போகணும். சகோதரிக்கு என்ன பண்ணுறதே தெரில, கண்களில் கண்ணீர் பொத்துக்கிட்டு வருது. அவங்க ஐடி கார்டு வாங்கிக்கிங்கன்றாங்க. சரின்னு சைன் பண்ணி ஐடி கார்டை வாங்கிட்டேன். பாபா இருக்கார், எங்களை காப்பாற்றுவார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு ஐடி கார்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். நானும் அழுகிறேன், என் கணவரும் அழுகிறார். ரெண்டு பேரும் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம். பாபா அற்புதமாக வழிகாட்டினார். Gopuram TV எபிசோடு பாப்பா பாய் வருது. எந்த எபிசோடு தெரியுங்களா? 7 விளக்கு பூஜை வருது. அதை பார்த்தோன்னே சந்தோஷமாயிடுச்சு. இந்த பூஜையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா எங்களுக்கு வரிசையாக வழிகாட்டினார். கோபுரம் டிவியில் எல்லா எபிசோடும் பார்க்குறோம். எங்கள் வீட்டில் ஒரு பெரியவர் இல்லாத குறையை பாபா நீக்கி வைத்தார் என்று அற்புதங்கள் எபிசோடு மூலமாக எங்களுக்கு வழிகாட்டி கொண்டே இருந்தார். எல்லா மந்திரங்களையும் சொல்கிறேன். அப்போ தான் அந்த மகாலட்சுமி மந்திரத்தையும் பார்க்குறேன். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக, ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இந்த ஸ்லோகத்தை எழுதுவோம், பாபா வேலை வாங்கி கொடுப்பார். நாட்கள் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இன்னும் 25 நாள் தான் இருக்குது. 25 நாளைக்குள்ளே எனக்கு வேலை கிடைக்கணும். இங்கே சாய்நாதர் அருளாசியோடு 2 கம்பெனிலேருந்து எனக்கு செலெக்ஷன் வந்தாங்க. எனக்கு ஆஃபர் லெட்டர் 2 கம்பெனியில் கொடுத்தாங்க. பாருங்கள், நான் ஒரு வேலை தான் கேட்டேன், எனக்கு 2 வேலை கொடுத்தாங்கன்னு சொல்லி ஸ்ரீவசன் சந்தோஷமாக டிக்ளேர் பண்ணுறார். அதற்கு காரணம் சாய்நாதரின் மந்திரங்கள், பாபாவின் வழிபாடு.
இந்த செலெக்ஷன் எனக்கு கிடைக்குன்ற நம்பிக்கை எப்படி கொடுத்தார் பாபான்னா, உமா வந்து ஒரு மிகப்பெரிய வேண்டுதலை பாபாட்ட வச்சாங்க. பாபா, நான் இப்போ எபிசோடில் பார்க்குறேன், நீங்கள் பூ கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறீங்க, எங்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்கும்போது, அன்று ஷீரடி லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நவம்பர் மாதத்தில். அற்புதமாக ஷீரடி லைவில் எனக்கு பூ கொடுத்து பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்தார். அன்றே எனக்கு முடிவு பண்ணிட்டேன், என் கணவருக்கு வேலை கிடச்சிருன்ட்டு. பாபா வந்து பிரமாதமாக 2 ஆஃபர் கொடுத்தார். அதில் நாங்கள் ஒரு ஆஃபரை செலக்ட் பண்ணி இன்றைக்கி அற்புதமாக அந்த வேலையில் என் கணவர் ஜாயின் பண்ணிட்டார்னா, உங்களுக்கும் நன்றி, சாய்நாதருக்கும் நன்றி, கோபுரம் டிவிக்கும் நன்றின்னாங்க. உண்மை சத்தியம். நம்ம எல்லாரும் சாய்நாதருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று என்னிடம் வேலைக்காக கேட்ட அத்துணை சகோதரிகளுக்காக பாபா இன்னைக்கு எப்படி பாருங்க, 3 அற்புதத்தை கொடுத்து நமக்கு மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கிறார், வழிகாட்டியிருக்கிறார் சாய்நாதர். யாருமே வேலை இல்லைன்னு வருத்தப்பட்டு என்கிட்ட பேசவே பேசாதீங்க. சில சகோதரிகள் அழுவுறீங்க, வேண்டாம், அழவே கூடாது. எதுக்காக அழணும்? சாய்நாதர் இருக்கார், நமக்கு வழிகாட்டுவதற்கு சாய்நாதர் இருக்கிறார், நம்ம அழவே கூடாது. அதற்காகத்தான் இதுபோல் அற்புதங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார். பாருங்கள், அதே மாதிரி 4வது அற்புதம் உண்மையிலே சிலிர்க்க வைக்கும் அற்புதம். சென்னையை சேர்ந்த சகோதரி கோமதி அவர்கள், ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரத்துக்கு முந்தின வாரம் எனக்கு பேசினாங்க. என் ஃப்ரெண்டு சாந்தின்னு பேர், ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும்போது கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டுருச்சு. சென்னையில் ஒரு பிரபல ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், அவங்க ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வேண்டுதல் வச்சுக்கிட்டோம், ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. ஆனால் கண்களை திறக்கவில்லை. சகோதரி அண்ணா, எனக்காக ஞானசாய் பாபா ஆலயத்திலும் கோரிக்கை பாபா ஆலயத்திலும் பிரார்த்தனை பண்ணுறீங்களா? நிச்சயமாக செய்கிறோம். சாய்நாதரிடம் ஒரு பிரார்த்தனை செய்தோம். சகோதரி நம்பிக்கையோடு சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ணா, இந்த வியாழக்கிழமை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அடுத்த வியாழக்கிழமைக்குள் என் ஃப்ரெண்டு கண்ணு திறப்பாங்க, பாபா திறக்க வைப்பார்னாங்க. அந்த நம்பிக்கை கிடைத்த பரிசு அந்த சகோதரி கண்களை திறந்து விட்டார். இப்போ அடுத்த கோரிக்கை என்ன? அந்த சகோதரி எழுந்து நடமாடணும், அவங்க சேஃபாக இருக்கணும். அதற்காக நாம் எல்லோரும் இன்றைய கூட்டு பிரார்த்தனையில் இன்றைக்கி நம்ம சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லும்போது உங்களுடைய பிரார்த்தனையோடு இந்த சகோதரி சாந்தி நல்லபடியாக எழுந்து நடமாட வேண்டும், அவங்க வழக்கமாக வேலைகளை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையை நம்ம செய்வோம். பிரமாதமாக இன்றைக்கி நமக்கு 4 அற்புதங்களை கொடுத்து பாபா ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். இந்த 4 அற்புதங்களின் மூலமாக பாபா என்ன விஷயத்தை நமக்கு சொல்கிறார், ஸ்ட்ராங்காக சொல்கிறார் பாருங்களேன். பிரார்த்தனைகள் சக்தி வாய்ந்தவைங்கிறார். எப்படி புரிய வச்சார் பாருங்க ஒரு ஒரு அற்புதத்தின் மூலமாகவும் நமக்கு, இல்லையா? நியாயமானவற்றை சாதித்து கொடுக்கும், சாதித்து கொடுத்ததா இல்லையா? ஒரு ஒரு அற்புதத்திலும் அந்த அமெரிக்கா குமார் சாருக்கு எப்படி ஒரு பிரார்த்தனையை சாதித்து கொடுத்தார். அடுத்து அகிலாண்டேஸ்வரி சகோதரிக்கு அவர்கள் வைத்த பிரார்த்தனையை அப்படி நிறைவேற்றி கொடுத்தார்.
அடுத்து உமா சகோதரிக்கும் ஸ்ரீவத்சன் சகோதரிக்கும் எப்படி ஒரு ஆசீர்வாதம் இல்லை, நமக்கு புரிய வைப்பதற்காக சகோதரிகளின் அற்புதத்தை, சகோதரனின் அற்புதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். அடுத்து கோமதி சகோதரியின் மூலமாக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறார். நீ நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய், அதை நிறைவேற்றி தருவேன் என்கிறார். அண்ணா, இந்த வியாழக்கிழமை உங்கள்கிட்ட சொல்கிறேன், அடுத்த வியாழக்கிழமைக்குள் என் ஃப்ரெண்டு கண்ணை முழிப்பார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சாய்நாதர் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து சொன்னார்கள். அந்த நம்பிக்கையை பாபா பிரமாதமாக நிறைவேற்றி கொடுத்தார். இந்த சகோதரிக்கு மட்டும்தான் நிறைவேற்றி கொடுப்பாருன்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் இதே தான். அவருக்கு பாரபட்சமே கிடையாது, உயர்வு தாழ்வே இங்கே கிடையாது, பணக்காரன் ஏழைங்கிற பாகுபாடே கிடையாது அங்கே சாய்நாதர்கிட்ட. எல்லோரும் அப்படி ஒரே மாதிரி தான் அவருக்கு, எல்லோருக்கும் ஒரே அருளாசிகள் தான். நம்முடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் சாய்நாதர். அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான 4 அற்புதங்கள், அப்படி சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள் தான் எல்லாமே. நம்மை சிலிர்க்க வைத்து அருளாசிகளை வழங்க இருக்கிறார் சாய்நாதர். நான் சொன்னேன், சகோதரி சாந்திக்காக நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு சொன்னேன். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன். உங்களுடைய பிரார்த்தனையோடு சகோதரி சாந்திக்காகவும் ஒரு பிரார்த்தனையை செய்யுங்கள். இதுபோல் ஆஸ்பத்திரியில் இருக்கும் அத்தனை சகோதரிகளுக்காகவும் ஒரு பிரார்த்தனையை வையுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.